Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா myv3 ads பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ நம்ம வந்து ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தோம், இன்றைக்கி வந்து 71 டேரக்டர்ஸ்க்கான பெயில் வந்து விசாரணைக்கு வருது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து போன வீடியோவில் சொல்லியிருந்தோம் இல்லைங்களா? அதே மாதிரி ரிசல்ட்டும் வந்து 5 மணிக்கு மேலே தெரியும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ ரிசல்ட் வந்து வந்துருச்சு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டைமும் ஹியரிங் வந்து தள்ளி போயிருக்கு. ஸோ அந்த டேட் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருகின்ற 7ஆம் தேதி, அதாவது செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி அடுத்த ஹியரிங் வந்து தள்ளி வச்சுருக்காங்க. ஸோ அது வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணி தாங்க ஆகணும். நம்ம வந்து ஒவ்வொரு ஹியரிங்க்குமே இந்த மாதிரி தான் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்க்குறோம். ஆனால் வந்து நம்மளுக்கு எல்லாமே நெகட்டிவாக தான் நடந்துகிட்ருக்கு. என்றைக்காவது ஒரு நாள் நம்மளுக்கும் வந்து எல்லாமே பாசிட்டிவாக நடக்கும். ஸோ அது வரைக்கும் நம்ம பொறுமையாக வெயிட் பண்ணுவோங்க. ஆனால் இன்றைக்கி வந்து கண்டிப்பாக எப்படியாவது பெயில் கிடச்சிரும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே ரொம்பவே ஆவலாக இருந்தோம். ஸோ அது வந்து நடக்கலை. மறுபடியும் 7ஆம் தேதிக்கு வந்து தள்ளி வச்சுட்டாங்க. எல்லா டாக்குமெண்ட்டுமே கரெக்டாக இருந்தும் நம்மளுக்கு வந்து இந்த மாதிரியே நடந்துகிட்ருக்கு. ஸோ கண்டிப்பாக வந்து நல்லதே நடக்கும். அது வரைக்கும் நம்ம பொறுமையாக இருப்போம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து myv3 members உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். ஏன்னா அவளோட இன்றைக்கி வந்து ரொம்ப எதிர்பார்ப்போடு இருந்திருப்பாங்க. ஸோ என்ன விஷயம் அப்படிங்கிறத அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோ அவ்வளோதான். நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். நம்ம வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.